தாயுமானவர் ஜோதிடம். 24/9/2024 செவ்வாய்க்கிழமை, புரட்டாசி 8. இன்றைய ராசி பலன். இவை அனைத்தும் பொது பலன்களே ஆகும். மேச ராசி உயர்வு, ரிஷபராசி சினம், மிதுன ராசி அன்பு, கடகராசி போட்டி, சிம்ம ராசி ஜெயம், கன்னி ராசி நன்மை, துலாம் ராசி பகை, விருச்சிக ராசி இன்பம், தனுசு ராசி தீரம், மகர ராசி பெருமை, கும்பராசி மகிழ்ச்சி, மீன ராசி எதிர்ப்பு. ஒவ்வொருவரும் அன்றன்றைய ராசிக்குரிய கோயில்களுக்கு சென்று வருவது ஒரு சிறப்பு தரும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.